முருகன் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதிரியும் மன்னித்து அருளக்கூடிய அம்சம் முருகன் இருக்கிறீங்க. முருகனை மனசு நினச்சிக்கிட்டு நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா தானாகவே அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து வரும். அவரை ஆழமாக நினச்சி பயணம் பண்ணுறவங்களுக்கு வாழ்க்கையில் அச்சங்கிறது வந்து இல்லாத மாதிரி போகும். ஏன்னா கலியுக தெய்வம் அப்படின்னு சொன்னார். கலியுகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கர்மத்தை செய்யக்கூடிய மக்கள் தான் அதிகமாக பிறந்திருப்பாங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலத்தில் முருகப்பெருமானை அருள் தான் வந்து என்ன பண்ணுது, எல்லாரையுமே காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியாக அதிகமான பேருக்கு செயல்படுது. அதனால் இப்போ முருகனை வணங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. முருகன் ஒரு சிறந்த சக்தியாக வணங்குறவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. முருகனை அதிகமாக நேசித்து வணங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் எந்த அளவுக்கு முருகன் நேசிக்க சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்களுடைய அருளாசிங்கிறது முழுமையாக கிடைக்கும். முருகன் வந்து சூரபத்மனை வதம் பண்ண போகும்போது கூட முதல்ல எடுத்தவொடனே அவரை வதம் பண்ணுறதுக்கு விருப்பப்படலை. ஏன்னா சூரபத்மன் அப்படிங்கிறவர் தந்தையினுடைய அருளால் வந்து வரம் வாங்கினவர். அப்போ தந்தையே வரம் கொடுத்துருக்காருங்கும் போது நம்ம அவரை வந்து வதம் பண்ணுறதுங்கிறது சரி வராது, அது சரியான செயல் இல்லை அப்படின்னு முருகப்பெருமான் என்ன பண்ணாரு, கருணையோடு தான் சூரபத்மனை முதல் பார்த்தார். எதிரியாக பார்க்காம அவரை மன்னித்தள்ளக்கூடிய வேலையை தான் செஞ்சார். அப்படி முருகப்பெருமான் வந்து மன்னித்தள்ளக்கூடிய வேலையை செய்வார். அப்போ நீங்கள் யாராவது உங்களை வாட்டி வளர்க்குற மாதிரி பண்ணாங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மன்னிக்கக்கூடிய வேலையை செய்ய தொடங்குங்க. அப்படி மன்னிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு நீங்கள் முருகன் நினச்சிக்கிட்டே அடுத்தடுத்த காரியத்தை செய்யும்போது உங்களுக்கு முருகப்பெருமான் அருள் இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள்லாம் ஒன்றும் இல்லாமல் துவம்சமாகி போயிடுவாங்க. அதுக்கு நீங்கள் எதுவுமே செய்வதில்லை. அப்போ இந்த மாதிரி பக்தி வைக்கிறதே எதிரிகளை வதம் பண்ணுறதுக்கா அப்படிலாம் இல்லை. நீங்கள் அன்போடு இருங்க. அன்போடு இருந்தீங்கன்னா அங்கே சத்தியமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் என்ன பண்ணுவார், உங்களுக்குள்ளேயே வந்து கந்தகுருக்கள் சொல்கிற மாதிரி சத்தியமாக வந்து என்ன பண்ணுவார், உங்களுக்கு உதவி செய்வார். அப்படி கந்தனுடைய கருணையில் நீங்கள் வந்து வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொய்வுங்கிறதே இல்லாமல் இருக்கும். எப்போது யாருமே உனக்கு வந்து உதவி செய்யவில்லையோ, எப்போது எல்லோருமே உன்னை கைவிட்டு விட்டார்களோ, யாருமே இல்லாமல் நிற்கதியாக எப்போது நிற்கின்றாயோ அப்போது என்னை நினைத்தால் கூட நான் ஓடி ஓடி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலன் சொல்லுவார். முருகப்பெருமான் வந்து அப்படிதான். சரிங்களா? உங்களுக்கு எதுவுமே இல்லைப்பா முருகா, நீ ஏ கதி, நீ இல்லாமல் எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சீங்கன்னா அந்த சரணாகதி அடைஞ்ச நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு முழுமையாக முருகப்பெருமான் வந்து ஓடோடி வந்து உங்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அற்புத வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கலியுக தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமான் தான். அப்போ உங்களுக்கு கஷ்டம் வருது, ரொம்ப துன்பமாக இருக்குது அப்படின்னா அவனை போய் பிடிச்சிக்கங்க. அவர் ஒரு ஞானவாசம் திறக்கக்கூடிய குரு. என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் ஐயா உபதேசம் கொடுக்கும்போது முருகப்பெருமானை பற்றி அவர் சொல்லுவார். அப்படி சொல்லும்போது உங்களுடைய ஞான வாசலை திறக்கணும் அப்படின்னா முருகப்பெருமான் வராமல் முடியாது. இப்போ விநாயகனுக்கும் முருகனுக்கும் ஒரு இடத்துல வந்து இந்த மாம்பழ கதையில் போட்டி வந்ததாக சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருப்பேன், இதில் மறுபடியும் இதையும் கேளுங்க. அந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தாய் தந்தையை சுற்றி வந்து பணம் வாங்கியதுனால எல்லாருமே அப்பா அம்மாவை சுற்றி வந்து வணங்கணும் அப்படின்னு சொல்லி கதை இருக்கு இல்லையா? அது இங்கே சூட்சமத்தில் என்னென்னா முருகப்பெருமான் தான் குருவாக இருந்து செயல்படுறாரு.
எல்லாருக்கும் பொதுவாக குருவாக இருந்து செயல்படுறாரு. உனக்கிட்ட வந்து யாருமே உனக்கு உதவி செய்யாமல் போயிட்டாங்களா, அப்போ உனக்குள்ள நீயே உதவி செய்கிறாளா மாற முடியும். எங்கேயுமே உனக்கு உதவி கிடைக்காம போயிடுச்சா, உன்னிடமிருந்து ஏதாவது பறிக்கப்பட்டுருச்சா, பறிக்கப்பட்டுருச்சுன்னா உனக்குள்ளேயே ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை சொல்லக்கூடிய தன்மை தான் பழனிமலை முருகன் தான் போய் உட்கார்ந்த இடம். தாய் தந்தையை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டு தனக்கு ஒரு ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய வல்லமை வாய்ந்த ஸ்தலமாக போய் பழனிமலையில் உட்கார்ந்தார் முருகன். அப்படி நீ வந்து உனக்கான ராஜ்யத்தை உருவாக்க முடியும், அதற்கு என்னை பார்த்து நீ என்ன பண்ணிக்கோ, புரிஞ்சுக்கோ அப்படின்னு. அவர் என்ன எடுத்த உடனே அப்பா அம்மாவை தூக்கி போட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுலாம் போகல, சரிங்களா? அந்த ஞானப்பழத்துக்காக ரெண்டு பேரும் செய்யும்போது முருகப்பெருமான் ரொம்ப வேகமாக என்ன பண்ணுறாரு, சுற்றி வந்து உலகம் சுற்றி வந்து நின்னும் கூட அவருக்கு அது கிடைக்கவில்லை. அப்போ உலகம் சுற்றி வரணும் போது இங்கே சூட்சுமமாக வந்து விநாயகர் பெருமான் என்ன பண்ணிட்டாரு, தாய் சுற்றி வந்து பழத்தை வாங்கிட்டாரு. ஆனால் நான் உலகத்தையே சுற்றி வந்தேன், என்னுடைய தகுதிக்கு நீ மதிப்பு கொடுக்கலங்கும் போது என்ன பண்ணுறேன், நான் எனக்கான தகுதிக்கான உலகத்தை நானே உருவாக்கிறேன் அப்படின்னு போறாரு இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கான தகுதியை நீங்கள் உருவாக்க முடியும். அதுதான் விஷயம். எவ்வளவு தூரத்துக்கு எதிர்ப்புகள் உங்களுக்கு தேடி தேடி வந்து துரத்துகிறதோ அந்த எதிர்ப்புக்குள்ளேயே நீ என்ன பண்ண, ஆழமாக நின்று வாழும்போது நீயே தனித்திறமை வாய்ந்தவனாக தெரிவாய் அப்படின்னு சொல்லாமல் சொல்லி காமிச்சது தான் முருகனுடைய இந்த ஞானப்பழ கதையில் இருக்கக்கூடிய விசேஷமான விஷயம். இப்போ முருகனை எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் வந்து உண்மையை வச்சுக்கிட்டு உங்களுடைய பணியை செய்யுங்களோ அந்த அளவிற்கு உங்கள் பணியில் வெற்றி கிடைப்பது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நன்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து சேரும். முருகன் பயங்கரமாக சோதனை பண்ணுவார். தந்தையின் மகன் அவர், அதாவது ஒரிஜினல் ஆண் மகன் சொன்ன யாரு, முருகப்பெருமான் தான். ஒரு ஆணிடமிருந்து அப்படியே பிறந்ததாக புராணத்தில் சொல்லக்கூடிய ஒரு முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் அவர் தான், சரிங்களா? அப்போ அந்த தந்தையின் மகனாக ஆண் மகனாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறக்காமல் ஒரு ஆணுடைய சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து உதித்த அந்த ஆறுமுகன் அப்படிங்கிறவர் எல்லா விதத்திலும் தன்னை உருவாக்கி இந்த உலகத்துக்கு அருள்பாலிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவர்னு சொல்லலாம். பொதுவாக முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோ முகம்னு சொல்லிட்டு ஒரு முகம் இருக்கும். அந்த முகம் வந்து வெளியே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த அதோ முகம் தான் என்ன பண்ணும்னா நம்முடைய தீமைகள்லாம் அழிச்சு நம்மளை வளமானதாக மாற்றுவதற்கான வல்லமை வாய்ந்தது. உங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல பயங்கரமான கஷ்டம் வந்துருச்சு, ஒரு குரு உங்களை விட்டா கூட நீங்கள் முருகனை கெட்டியாக பிடிச்சிங்கன்னா அவனே குருவாக வந்து திருவருள் புரிஞ்சு உங்களுக்குள்ளே இருந்து இயக்குவான். உங்களுக்குள்ளேயே போய் உட்காந்து உங்களுக்கு உள்ளே இருந்து இயக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது முருகப்பெருமான் வந்து கொடுப்பார். அப்படி முருகப்பெருமான் கொடுக்கும்போது நீங்கள் நன்றி உணர்வோடு இருந்தால் மட்டும் போதும், முருகப்பெருமான் எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு வான வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பார்னு அர்த்தம். முருகனுக்கு முக்கியமாக தேவையான நன்றி உணர்வு தான். அந்த சூரபத்மன் வதமே என்ன, எதுக்காக நடந்தது அப்படின்னா, சிவனிடம் வரம் வாங்கிய சூரபத்மன் சிவனினே சிவனையே எதிர்த்து நின்றதுனாலையுமே சிவனுடைய மகன் வராரு முருகன் வரான்னு தெரிஞ்சும் கூட அதை வந்து மதிக்காமல் அவரை அழிக்கணும்னு சொல்லி புறப்பட்டதுனால தான் அங்கே நன்றி உணர்வு கெட்டு போனதுனால தான் அங்கே அழிவே வந்தது. கலியுக காலத்தில் அதிகமாக நன்றி உணர்வு இல்லாத மக்கள் தான் அதிகமாக வருவாங்க. உங்ககிட்ட இருந்தே பொருளை எடுத்துக்கிட்டு உங்களுக்கே துரோகம் செய்யக்கூடிய வேலையை செய்வாங்க. உங்களையே வந்து வளர்ச்சிக்கிட்டு உங்ககிட்டயே சிரிச்சு சிரிச்சு பேசக்கூடிய போலியான முகத்தை கொண்டு வாழக்கூடிய மனிதர்கள் தான் இருப்பாங்க.
சரிங்களா? உங்களையே குறை சொல்லி அந்த குறையை வந்து உங்கள் மேலே திணிச்சு அதோடு சேர்த்து தன்னுடைய விஷயத்தில் எல்லா விஷயத்தையுமே அவங்கள இம்சப்படுத்தி இருக்கிறவன் தான் அவங்க பெரிய வந்து வெளியே வந்து பெரிய பகட்டாக வந்து காமிச்சுக்குவான். இப்படி தான் நடக்கக்கூடிய விஷயம் தான் கலிகாலம். அதனால தான் கலியுக தெய்வம்னு சொன்னாங்க. நன்றி உணர்வு அற்று போய் நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அந்த உதவி செய்கிறவன் அந்த உதவியை உதாசீனப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உதவி செய்த உங்களை எட்டி மிதிக்க செய்வான், ஏளனம் செய்வான், கேலி பண்ணுவான், உங்களை வந்து கேவலப்படுத்துவான். அப்படி கேவலப்படுத்தக்கூடிய செயலை வந்து செய்வாங்க. உனக்கு எல்லா விதத்துலையும் வந்து வாய்ப்பு இருக்குது, உனக்கு வாரத்து இல்லைன்னா நீ ஏன் வந்து அடுத்தவன் நல்லா இருந்துன்னு சொல்கிற? முதல்ல நீ போய் ஒழுக்கமாக வாழ்றதுக்கான வழியை பாரு. அவன் நல்லா இருந்தா என்ன, நல்லா இருந்தா, இப்படி பேசக்கூடிய குரு கூட இந்த உலகத்தில் உருவாவாங்க. அதுதான் கலியுக காலம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து உங்களை காப்பாற்றுறது யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான் தான் காப்பாற்றுவார். அதனால தான் யாரும் இல்லை, யாருமே உனக்கு இல்லை அப்படின்னு கைவிட்டாங்க அப்படின்னா நீ வா, உனக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகன் வந்து இருக்கார். இப்போ ஏற்பட்ட முருகனின் திருவருள் கொண்ட இந்த விஷயத்துல ஆறு சக்கரத்திற்கு ஆதாரமாக ஆறுமுகம்னு சொல்லுவாங்க. நண்பன் டாக்டர் ராஜேஷ் உபதேசம் கொடுக்கும்போது ஆறு சக்கரத்துக்கான ஆதாரம் சொல்லியிருக்காரு. அதே ஆறு சக்கரத்துக்கான ஆதாரத்தை வந்து கிருபானந்த வாரியார்னு சொல்லியிருக்காரு. என் நண்பன் மட்டும் சொன்ன விஷயத்தை நான் வெளியே சொல்ல மாட்டேன். ஆனால் என் நண்பன் சொன்ன விஷயத்தை இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சித்தர்களோ அல்லது ஞானிகளோ யோகிகளோ எங்காவது வெளிப்படுத்தியிருந்தாங்கன்னா அது சம்பந்தமான விஷயத்தை விளக்கத்தை நான் எப்பயுமே வந்து வீடியோவில் பதிவு பண்ணிக்குவேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறதுனால. அப்படி கிருபானந்த வாரியார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறு சக்கரத்துக்கான விஷயத்தை சொல்லியிருப்பாரு. அதில் உங்களுக்கு மூலாதாரத்திற்கான முருகப்பெருமானை வந்து திருப்பரங்குன்றம் முருகன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டாவது இருக்கு இல்லையா சக்கரம், இரண்டாவது சக்கரம், அந்த சக்கரத்துக்கான சுவாதிஸ்தானம், அந்த சக்கரத்துக்கான முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் மணிப்பூரக சக்கரத்துக்கான முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன் அப்படின்னு சொல்லுவார். அதாவது திரு ஆவினன்குடின்னு சொல்லக்கூடிய இடம். அதன் பிறகு இதய சக்கரத்திற்கான முருகப்பெருமானை வந்து அவர் என்ன சொல்லுவார்னா சுவாமிமலை முருகன் சொல்லுவார். தந்தைக்கு உபதேசம் கொடுத்த ஸ்தலம் சுவாமிமலை. இதயம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நுரையீரல் ரெண்டு தான் இருக்குதா, அப்படி ஒரு பக்கம் நுரையீரல் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து ஒன்றா இருந்து இதயம் ஒன்றா இருந்தாலும் அங்கே ரெண்டு உறுப்பு இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்படி வரும்போது அங்கே தந்தைக்கு உபதேசம் கொடுத்த சுவாமிமலை முருகப்பெருமான் வந்து வருவார். அதன் பிறகு உங்களுக்கு தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம் இருக்கு இல்லையா, இது வந்து இதய சக்கரம் அப்படிங்கிறது ஆக்னேய சக்கரம், தொப்புள் சக்கரங்கிறது மணிப்பூர சக்கரம், அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா விசுத்தி சக்கரம், தொண்டை சக்கரங்கிறது விசுத்தி சக்கரம். விசுத்தி சக்கரத்துக்கு வந்து திருத்தணி முருகனை குறிப்பிடுவார். அப்புறம் ஆக்னேய சக்கரம் இருக்கு இல்லையா, ஆக்னேய சக்கரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானை சொல்லுவாங்க. இப்படி ஆறு சக்கரம் வரும்போது ஏழாவதாக இருக்கக்கூடிய சகஸ்ரார சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சக்கரத்துக்கான முருகப்பெருமான் வந்து அருளாக எங்கோ இருந்து கொண்டு நம்மளுக்கு அருள்பாலிச்சிட்டே இருப்பார். இந்த ஆறு பேரையும் தரிசனம் செய்து நீங்கள் வந்து உயரும் போது உங்களுக்கு ஒரு ஞானம் தெரியும் இல்லையா, அந்த ஞானத்தில் காணக்கூடிய ஒரு முருகப்பெருமான் அருளே உங்களுக்கு ஏழாவது சக்கரத்துக்கான முருகப்பெருமான். அவரை இங்கு வந்து யாரும் வடிவமைச்சு வைக்கல.
அப்போ ஏழாவது சக்கரத்துக்கான முருகப்பெருமானை நீங்கள் அடையணும் அப்படின்னா இந்த ஆறு ஆதாரங்களையும் தாண்டி ஏழாவது நிலைக்கு வந்து போகணும். அப்படி போகும்போது நீங்கள் அந்த முருகன் தரிசனம் பண்ணும்போது அவரே சிவனாக காட்சியளிப்பார், அவரே விநாயகனாக காட்சியளிப்பார், அவரே பரஞ்சோதியாக இந்த உலகத்தினுடைய வெட்ட வெளியாக காட்சியளித்து இறைத்தன்மைக்கு போவதற்கான பாதையை கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து வரும். அப்போது முருகனை பற்றி மட்டும் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, கிறிஸ்டினும் முஸ்லீம் அவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கும்போது அவங்களுடைய மத கோட்பாட்டில் அங்கே வேறு ஏதாவது ஒரு வழிமுறை நிச்சயமாக வந்து இருக்கும். நான் வந்து இந்த பணியில் வந்ததுனால நான் இதை சொல்கிறேன். இது வந்து யாரையும் குத்தி காமிச்சு எல்லாரும் இந்த பக்கம் வாங்கன்னு சொல்றதுக்காக இல்லை. ஏன்னா முருகன் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு அழகு, எதுவெல்லாம் உண்மையான விஷயத்திற்கு அழகாக இருக்கிறதோ அது எல்லாமே அழகு. முருகு என்றாலே அழகுன்னு அர்த்தம். அப்போ அழகாக மேக்கப் போட்டுக்கிட்டா முருகு இல்லை, உண்மையாக உள்ளத்தில் வந்து எந்த விதமான விகற்பமும் இல்லாமல் நீ வந்து ஒரு குழந்தையை போல் இருந்தீங்கன்னா, அதனால பாலமுருகன் எப்போதுமே முருகப்பெருமான் குழந்தையை போல் இருப்பார். உள்ளத்தில் எந்த வித விகற்பமும் இல்லாமல் நீங்கள் வந்து குழந்தையை போல் இருந்தீங்க அப்படின்னா அப்போது உங்களிடம் ஒரு அழகு தோன்றும் இல்லையா, அந்த அழகே முருகன். அந்த அழகுக்கு வந்து மதம், இனம், மொழி, அதுக்கப்புறம் ஜாதி எதுவுமே கிடையாது. அது உள்ளுக்குள்ளே ஒரு விளந்தியாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள என்ன இருப்பார், முருகன் இருப்பார். சரிங்களா? அப்போ நீங்கள் வச்சுக்கலாம். அந்த முருகன் பேருக்கு வந்து நீங்கள் வந்து அன்புன்னு வச்சுக்கலாம், இல்லை இரக்கம்னு வச்சுக்கலாம், இல்லை கருணை வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து தெய்வ சக்தின்னு வச்சுக்கலாம். நீங்கள் எந்த பேர் வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் முருகன் என்று சொன்னால் தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கும்போது தமிழே முருகனாகும். உங்களுடைய ஒவ்வொரு உச்சரிப்பும் தமிழில் நீங்கள் வந்து உச்சரிக்கிறீங்க அப்படின்னா அங்கே முருகன் வந்து விளையாடக்கூடிய தன்மை வந்து வரும். அப்போ அந்த விளையாட்டில் நீங்கள் மூழ்கி திளைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தமிழோடு உரையாட உரையாட முருகனுடைய அருள் வந்து நேரடிக்கும். அப்போ மற்ற மொழிகள்லாம் கற்றுக்க முடியாதா? தாராளமாக கற்றுக்கலாம். எவ்வளவு மொழிகளை கற்றுக்கொண்டாலும் அம்மொழிகளெல்லாம் சிறந்த மொழியாக முருகனுடைய உணர்ந்த தமிழ் மொழியே சிறந்ததாக வந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வர தொடங்கும். அப்போ அந்த முருகனோடு சேர்ந்து பயணிக்க பயணிக்க உங்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரங்கள் வந்து உங்களோட விளையாடத் தொடங்கும். அதோடு சேர்ந்து உமையவள் கொடுத்த சர வித்தை இருக்கு இல்லையா, அது உங்களோடு சேர்ந்து பயணிக்க தொடங்கும். இதோடு சேர்ந்து உங்களுக்கு உபதேசம் எப்போதும் கிடைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஞான விஷயம், ஞான விளையாட்டு அப்படின்னு வர தொடங்கும். அப்போ இதெல்லாம் வரணும் அப்படின்னா உங்கள் மனசுங்கிறது ஒரு விதம் பக்குவப்படணும் இல்லையா? பக்குவப்பட்டு இந்த மனம் என்பது காணாமல் போக வேண்டும். அப்படி போனால் மட்டும்தான் முழுமையான ஞானத்தை அடைய முடிகிறதுனால முருகன் என்ன பண்ணுவார்னா சோதனை செய்வார். சோதனை செய்யும்போது சில நேரம் சின்ன சோதனை இருக்கும்போது அவர் காட்சி கொடுத்துருவார். காட்சி கொடுத்து அந்த காட்சி நீங்கள் வந்து பயணம் பண்ணும்போது சரியாக போறீங்கன்னா மறுபடியும் சோதனை நடக்க தொடங்கும். அந்த சோதனை மறுபடியும் ஆழமாக நிற்கிறப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு விடுதலை வந்து கிடைக்க தொடங்கும். அப்போ எப்போ நீ என்ன பண்ணாலும் என்ன பண்ண மாட்டேன், முருகா உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கெட்டியாக பிடிச்சிட்டு யாரெல்லாம் பயணம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்வுங்கிறது உண்டு. அனுபவ ரீதியாக முருகன் நினச்சி வணங்கி வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதனால என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன், எப்போது துக்கம் வந்தாலும் எப்போது வேதனை வந்து எத்தனை இருட்டினாலும் ஐயா முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா வேலாயுத தண்டாயுதபாணியே என் அப்பனே முருகப்பெருமானே தந்தைக்கு உபதேசம் கொடுத்த மெய்ப்பொருள் நாயகனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் நின்று வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக மனம் பூ போல் மலர்ந்ததாக அப்படியே பஞ்சு மாதிரி ஆயிடும்.
பல விஷயங்களுக்கு அந்த மாதிரி தீர்வு கிடைக்கிற மாதிரி அப்படியே உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி, எண்ணமெல்லாம் நிறைவு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது என்னுடைய உணர்வு, என்னுடைய நினைப்பு அப்படின்னு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய கற்பனை, உங்களுடைய எண்ணம் வந்து அதில் இருக்கிறதுனால உங்களுக்கு அது பிடிச்சி போயிருக்கலாம் அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இருக்கலாம். ஆனாலுமே எனக்கு தெரிஞ்ச இந்த உண்மை மூலமாக பயன் செய்ய யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி அனுபவத்தை அடைவீங்க. அப்படி கலியுக தெய்வமாக இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் நினைத்து வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு எதிரி தொல்லை, தோஷம் கீசம் எல்லாமே என்ன ஆயிரும், காணாமல் போயிடும். அப்படி முருகனோடு நீங்கள் சேர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறப்போ நீங்கள் மேலும் மேலும் எதிர்பார்ப்புகளை கூட்டி கொண்டே சென்றால், எதிர்பார்ப்பு சுமையை வந்து தலைமையில நீங்கள் ஏற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அப்போ வேறு மாதிரி உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சோதனை வரத்தான் செய்யும். அப்போ மற்ற தெய்வத்தெல்லாம் கும்பிடக்கூடாதா? யாரை வேண்டுமானாலும் வணங்கலாம். எல்லா தெய்வமும் உங்களுக்கு உதவி செய்யும். எல்லா விதமான தெய்வமும் உங்களுக்கு உதவிகளை செய்வார்கள். இறைவனே ஒருவன் என்று நீங்கள் இறைவனை விட பெரியவருக்கான அந்த உலகத்தில் அப்படின்ட்டு இறைவனையே வணங்கும் போது கூட எல்லோரும் உதவி செய்வார்கள். ஆனால் இந்த முருகப்பெருமானுடைய தன்மை மட்டும் என்னன்னா, எல்லோரும் கைவிட்ட காலத்தில் என்னை நினைத்தால் உனக்கு தேவையான ஞானத்தை நான் வழங்குவதற்கு வருகிறேன்னு சொல்லி தான் அருணகிரிநாதரோட வாழ்க்கையில், பட்டினத்தாரோட வாழ்க்கையில், சரியா, அதுக்கப்புறம் காரைக்கால் வாழ்க்கையில், அவ்வை பாட்டி வாழ்க்கையில், நக்கீரரோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் போனீங்கன்னா முருகப்பெருமானோட தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் முருகப்பெருமானை வந்து சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு சொல்லி சில இடத்துல சொல்லுவாங்க, எல்லோருக்கும் குருவுக்கெல்லாம் குருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அகத்தீஸ்வர முனிவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழே முருகன், முருகனே தமிழ்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அப்படி முருகன் நினச்சிட்டு அவர் வந்து ஒவ்வொரு செயலும் செய்யும்போது அந்த அளவுக்கு முருகனுடைய அருள் மூலமாக அகத்தீச முனிவர் வந்து நிறைய விஷயத்தை உணர்ப்பார். பிரம்மனுக்கே உபதேசம் செய்த ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த பிரணவ பொருளுக்கு விளக்கம் கொடுத்த ஒரு சக்தியாக வந்து யார் சொல்லுவாங்கன்னா முருகப்பெருமான்னு சொல்லுவாங்க. அந்த பிரணவ பொருளுக்கான விளக்கத்தை சிவபெருமான் வந்து தன் மகனிடம் அமைதியாக உட்காந்து கேட்டதாக சொல்லி சொல்லுவாங்க. அப்போ முருகனை வணங்க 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 தந்தைக்கே அறிவுரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஞானம் பிறந்து உங்களுக்கு வாழ்வு வந்து மேலோங்கும் அப்படிங்கிறது. அந்த முருகனை வணங்கும் போது என்ன விஷயம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், நன்றி உணர்வுங்கிறது இருக்கணும். உங்களுக்கு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சாங்க அப்படின்னா அவங்க மீது கூடிய நன்றி உணர்வை எப்போதுமே என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நண்பர் உங்களுக்கு இயக்கி கூட்டியாக பண்ணிட்டாரு, இடைஞ்சல் செஞ்சிட்டாருன்னு வச்சா கூட அந்த நண்பரினால் உங்களுக்கு ஒரு நன்மை நடந்ததுன்னா அந்த நன்மைக்கு நீங்கள் நன்றியோடு இருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு துரோகியாகவே ஆயிட்டாலும் கூட அவர் துரோகியாக மாறுவதற்கு முன்பு அவர் செய்த நல்ல விஷயத்துக்கு நன்றியோடு இருக்கணும். அந்த துரோகியாக மாறினதுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தது இல்லையா, அதுக்கும் நன்றியோடு இருக்க வேண்டும். இப்படி நன்றியோடு இருக்கிறது மூலம் இப்படி இருக்கிறதுனால துரோகியிடம் சேர்ந்து நீ பழகு அப்படின்னு சொல்லி சொல்ல வரல. முருகு அப்படின்னா அழகுங்கிற மாதிரி. அப்போது சூரபத்மன் மீது அவர் வந்து நன்றியோடு தான் இருந்தார். யார்? முருகப்பெருமான் நன்றியை உணர்த்தி நீ வந்து திரும்பி போயிரு, இந்த விஷயம்லாம் விட்டுருன்னு சொன்னார். ஆனால் விடாதனால அவர் துரோகி மாதிரி துரோகி மாதிரி தான். எப்படின்னா சிவனிடம் வாங்கி வரம் பெற்றவர் சிவனுடைய மகன் வரும்போதும் கூட தான் செய்த தவறை உணர்ந்து விலகாமல் எதிர்த்து நின்று அழிக்கதான் செய்வேன் அப்படின்னு பயணம் பண்ணும்போது அங்கே துரோகம் வெளிப்படுது இல்லையா? அப்போ துரோகியோடு பயணம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒதுங்க பார்க்கணும். அப்படி முடியல அப்படின்னா அந்த நேரத்தில் தான் துரோகி வந்து என்ன பண்ணுறாரு, அவரு வதம் செய்கிறார். அப்போ வதம் செய்யணும்னா ஒவ்வொரு மனுஷனும் இப்போ முருகன் வணங்கலாம் வதம் செய்யணுமா?
நீங்கள் எப்போது முருகனை அதிகமாக நேசிக்க தொடங்கிவிட்டீர்களோ உங்களுக்கு அவனுடைய வேல் காப்பாக மாறிவிடும். சரிங்களா? அந்த வேல் காப்பு உங்களோடு இருக்க தொடங்கிடும். நீங்கள் மட்டும் ஆழமாக நினச்சிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் வணங்கிக்கலாம், என்ன உங்கள் தாய் தெய்வம் வணங்கிக்கலாம், குருவை வணங்கிக்கலாம், எல்லாத்தையும் வணங்கிட்டு முருகனையும் உங்களோடு ஒரு குருவாக, உங்கள் நண்பனாக, அதுபோக உங்களுடைய இஷ்ட தெய்வமாக நீங்கள் உள்ள எடுத்து வச்சுட்டு பயணம் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய வெற்றி அப்படிங்கிறது வேற மாதிரி வரும். எப்படின்னா முருகன் வந்து அதிகமாக குழந்தை இருக்கிறதுனால முருகனை நீங்கள் வணங்க வணங்க எல்லா தெய்வத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா ஒரு குழந்தையை பிடிக்காத தெய்வம் இருப்பாங்களா? அப்படி இருக்க மாட்டாங்க. குழந்தை பிடிக்காத மனுஷன் இருப்பாங்கிற மாதிரி தான் குழந்தையை பிடிக்காத யார் இருப்பாங்களா? ஒரு ஆட்டுக்குட்டி குழந்தையா இருக்கும்போது கூட எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஒரு கழுதை குட்டி, ஒரு சிங்கக்குட்டி, ஒரு பூனைக்குட்டி, இது எதை நீங்கள் வந்து பார்த்தாலுமே குழந்தையா இருக்கும்போது ரொம்ப உங்களுக்கு பிடிக்க தொடங்கும். அந்த மாதிரி தான் முருகப்பெருமான் குழந்தை வடிவத்திலேயே எல்லாத்துக்குமே நன்மை செய்கின்ற காரணத்தினால் அந்த குழந்தை தெய்வத்தை அனைவருக்கும் பிடிக்கும். அப்போ நீங்கள் முருகனை வணங்கும் போது எல்லா தெய்வமும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்களோடு சேர்ந்து பயணிக்குமே ஒழிய எந்த காரணத்தை கொண்டு உங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடிய வேலையை செய்யவே மாட்டாங்க. அதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அதனால் முருகனை வணங்குறவங்களுக்கு தொந்தரவு கொடுப்பவர்களுக்கு வேணால் பாதிப்பு ஏற்படலாம். முருகனை வணங்குறவங்க தனது தொந்தரவு கொடுப்பவர்கள் கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு மனசில் வந்து நினைப்பாங்க. ஒரு வேளை அவர்களுக்கு கோபம் வந்தால் கூட, ஆஹா இவங்களை வந்து கஷ்டப்படுத்தினா அவங்க கஷ்டப்பட்டு நம்ம மனசில் கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நினைப்பு முருகனை வணங்குறவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சும்மா முருகனை கும்பிடுறது வேற, முருகனை வந்து அவ்வளோ தூரத்துக்கு உணர்ந்து தினந்தோறும் அவருக்கு ஒரு முறையேனும் ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சவும் நமக அப்படிங்கிற அந்த மூல மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே உங்களுடைய மும்மலமும் காணாமல் போயிடும். முக்திக்கு அதுவே வழின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி அதை வந்து உள்ளுக்குள்ளே ஏற்றி தினந்தோறும் உருவேற்றி ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மும்மலம் காணாமல் போயிடும். மும்மலம் என்ன தெரியுமா உங்களுக்கு? மாயமலம், கண்மமலம், அதுக்கப்புறம் ஆண்டம் ஆன்ம மலம். இந்த மாதிரி மலம் இருக்கு இல்லையா? அந்த மூணு மலம் உங்கள்கிட்ட விட்டு காணாமல் போயிடும். ஆணவ மலம் வந்து காணாமல் போகணும், அதுக்கப்புறம் கண்ம மலம் காணாமல் போகணும், மாய மலம் காணாமல் போகணும். இப்படி மூன்று மலமும் வந்து காணாமல் போகும். இப்படி மூன்று மலமும் காணாமல் போச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும்? முருகனுடைய அருள் கிடைச்சி நீங்கள் மேலே வந்து போயிடுவீங்க அப்படின்னு அர்த்தம். மேலே போயிடுவாங்கன்னா டப்புன்னு ஜீப்பு போனால் இறந்து போய் மேலே போயிடுவாங்களா? இறையருள் தன்மையில் வாழும்போதே மேல்நிலைக்கு வந்து போகக்கூடிய தன்மை வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? தினந்தோறும் நன்றி உணர்வு இருக்கணும். நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கிறீங்க, வேறு தெய்வத்தை வணங்கிக்கிறீங்க, இல்லை தெய்வத்தையே வணங்குறதில்லை அப்படின்னா அப்பயும் முருகனருள் உங்கள் கூட இருக்கும். நன்றி உணர்வோடு யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு முருகனருள் கண்டிப்பாக உண்டு. முருகன் திருவருள் இருக்குது உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் உங்களுக்கு யாராவது இடைஞ்சல் பண்ணாங்கன்னா, முருகா என்னால் இதை வந்து சரிப்படுத்த இயலவில்லை, அதனால் நீ பார்த்து என்ன பண்ண, இதற்கிலிருந்து எனக்கு விடுதலை கொடுப்பான்னு போய் நின்னீங்கன்னா அதை சரிப்படுத்தக்கூடிய வேலையை அவனே பார்த்துக்குவான். நீங்கள் முயற்சி செஞ்சும் ஏட்டி கூட்டியாக உங்களை இடைஞ்சல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப அந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வேலை நடக்கும். ஒரு சில நேரத்தில் ஸ்டெப்பே எடுத்து வைக்காம இருந்தால் கூட தானாகவே நடந்து முடிஞ்சிடும். ரெண்டையுமே எதுக்காக சொல்கிறேன்னா, சில நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது இருந்ததுன்னா அவன் நினச்சிக்கிட்டு செய்யுங்க.
சில நேரத்தில் செய்ய வேண்டியது இல்லை அப்படின்னா அவனே பார்த்துக்குவாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு கம்முன்னு உட்காந்துருங்க, அவ்வளோதான். இதுதான் ஆப்ஷன். அப்போ முருகன் திருவருள் இருந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? மேன்மையான விஷயங்களை பெற்று மிக சிறப்பாக வாழ்வதற்கு முடியும். முருகன் திருவருள் இருக்கும்போது பயமே, பயம் இல்லாமல் இருப்பதே இங்கு முக்கியமான விஷயம். சரிங்களா? நன்றி. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீ கிரீம் க்ளீம் க்ளௌம் சவ்வும் நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்குள் இருக்கக்கூடிய உயிர் சக்தி தன்மை தூண்டிவிடப்பட்டு ஞான உபதேசம் உங்களுக்குள்ளேயே பெறப்பட்டு உங்களுடைய கர்மம் எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சு இப்பிறப்பு எடுப்பதற்கான காரணத்தை தெரியப்படுத்தி அடுத்த நிலைக்கு போவதற்கான வாய்ப்புகளை கொடுத்து மேலோங்கி கொண்டு போகக்கூடிய விஷயத்தை இந்த மந்திரம் வந்து செய்யும். சரிங்களா? இதை நான் சொன்னதில்லை, ஆதி காலத்திலேயே எழுதி வச்சுக்கிறாங்க. அதில் கந்த குரு கவசத்துல இந்த மந்திரம் வந்து வரும். ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சவ்வும் நமக அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்கள். சொல்ல பிடிக்காதவங்க ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லுங்கள். அதுவும் பிடிக்காதவங்க முருகான்னு சொல்லுங்கள். இல்லை வெறும் முருகான்னு சொல்லுங்கள், இல்லை ஓம் சொல்லுங்கள். எதுவுமே சொல்ல தோணுன்னா சும்மா மனசில் நினச்சிக்கங்க. மனசுலேயே நினைக்க தோணாதுன்னு பரவாயில்ல, நன்றி உணர்வோடு இருந்தாலே உங்களுக்கு கலியுக தெய்வத்தோட அருள் நிச்சயமாக உண்டு. நன்றி உணர்வு இல்லாதவர்களுக்கு, செய் நன்றி கொண்ட மகற்கு நிச்சயமாக வாழ்க்கையில் என்ன இல்லை, விடிவுங்கிறது நிச்சயமாக கிடையாது. உங்களிடம் எடுத்துக்கொண்டு உங்களையே இம்சைப்படுத்தி கொண்டு உங்களையே கேலி செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தீர்வுங்கிறது கிடையவே கிடையாது. அதனால தான் வீரபாகு கோவப்படும் போது கூட சூரபத்மனிடம் போய் வீரபாகுவை அமைதியாக பேசி வர சொல்லி முருகப்பெருமான் அனுப்பிச்சதாக வந்து உங்களுக்கு அந்த கதையில் வந்து வரும். சரிங்களா? அப்போது நீங்கள் எந்த அளவிற்கு அன்போடு அமைதியோடு போக போக உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள் வந்து அதிகமாக தொந்தரவினை கொடுப்பதற்கான வேலையை செய்கிறாங்களோ அவங்க செய்ய செய்ய அவங்களுக்கு அவங்களே அழிவுக்கான குழி தோண்டிக்கொண்டே இருக்கான்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அதில் போய் நீங்கள் ஒன்றும் போட்டு இது பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அழிவுக்கான குழியை தோண்டி அவங்களே அதில் இறங்கி நிற்க போகிறாங்க. நீங்கள் அதை ஃபீல் பண்ணுறீங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்த அத்தனை இருக்கும். முருகன் அருளோடு உங்களுக்கு நலமாக வாழ்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கட்டும். வாழ் வளத்துடன். ஓம் சரவண பவ. குருவே நம, தந்தையே நம. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்மகிட்ட பகிர்ந்துக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. என்னால் முடிந்தால் அந்த தேவைக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு ஜோதிட விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அதுபோக யாருக்கேனும் மருத்துவ ஆலோசனை ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அதே மாதிரி ஆன்லைன் மூலமாகவும் மருத்துவ ஆலோசனை பெற்று தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள் நேச்சுரோபதி மருத்துவம், அதுக்கப்புறம் Homeopathy மருத்துவம் இதை வந்து இறைவனர்களால் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஜாதகம் வந்து உங்களுக்கு விளக்கம் வந்து கொடுக்கப்படும். ஸோ இது எல்லாத்தையும் பயன்படுத்தி உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு அதுக்கான கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறீங்க, ஒரு வியாதி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபீஸ் கட்டிட்டு அந்த வியாதி சம்பந்தமான விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கான உணவு வேணும் அப்படின்னா டயட் கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டிட்டு அந்த உணவு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அங்கேயே உணவு வந்து சாப்பிட்டு உணவு தகுதியை மேம்படுத்திக்க முடியும்.
இதுவே வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இந்தியாவுக்குள்ளே எங்கேயா இருக்கிறீங்க அப்படிங்கும்போது கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த நிலைக்கு உணவு சம்மந்தமான விஷயத்தை கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து உணவு சம்மந்தமானதையும் கேட்டுக்கலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான மருந்து கட்டணத்தை நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா நாங்கள் வந்து சொல்லும்போது மருந்தை வந்து கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கேருந்தே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ உணவு மட்டுமே எனக்கு போதும் அப்படிங்கிறவங்க நீங்கள் டயட் கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டி கேட்டுக்கலாம். இல்லை நோய் தன்மையை பற்றி என்ன விளக்கணும்னு தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்கனவே யூடியூப்ல எல்லாம் ஃப்ரீயாக போட்டிருப்பேன். தனித்துவமாக கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபீஸ் கட்டி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அவ்வளோதான். சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. ஓம் சர்வம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌவும் நமக.